இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கேகேஎஸ் பீச்சிலிருந்து பலாலிக்கு போகிற பிரதான வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீதி ஓரமாக இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீட்டினுடைய முன்பக்கத்திலேயே இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு இருக்குது. இந்த வீட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சாதாரண வீடு, மூன்றரை கோல் கிச்சனோட இருக்கிற ஒரு சாதாரண வீடு தான். மிக மிக மலிவான விலையில் இந்த வீடும் காணியும் ஒரு பரப்பு காணியும் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணின்ற அளவு திட்டம் ஒரு பரப்பு காணிக்கு ஒரு குழி குறைவாக கிடக்குது. இந்த வீடை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இந்த வீட்டினுடைய நான்கு புறங்களையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வேலி தான் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு அட்டாச் பாத்ரூம் கிடையாது, நார்மல் வாஷ்ரூம் தான் இருக்குது. வீட்டினுடைய வேலைகள் இன்னும் முழுதாக முடிவடையாத நிலையில் இருந்து கொண்டிருக்குது. இந்த வீட்டை நீங்கள் அப்படி வாங்குறது அப்படி என்று சொன்னால் விலை விவரம் நேரில் போய் வீட்டை பார்த்துட்டு பேசி கதைச்சு கொள்ள முடியும். விலை பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலையாகத்தான் இருக்குது. அடுத்ததாக இந்த வீடு வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ளணும், அவர்களுடைய டெலிஃபோன் நம்பரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னா இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்கண்ட காணிகள் வீடுகளையும் விற்கணும் அப்படின்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட வீடுகள் காணிகள் கடைகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை வாங்கிக்கையும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி அனைத்து சட்ட ரீதியான ஆவணங்களையும் நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செய்ய அவதானமாக இருங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை நான் உங்களுக்கு தந்துட்டேன். இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.